Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. யோகஸ்ரீ திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இளம் பேச்சாளராக அவங்களுடைய பேச்சோட வீச்சு எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கெல்லாம் காட்டுறதுக்காக வந்திருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
மகிழ்ச்சிமா, நீங்க எங்க அரங்குக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவருமாகிய விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல என்ன போட்டிருக்காருனாக்க, திராவிட முன்னேற்ற கழகம் இனிமே போய் பேசி மக்களை ஏமாற்ற முடியாது என்று சொல்லி நீட் விலக்கு கொடுக்காம வந்தது குறித்து அவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அதை குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
இப்போ தவெகவோட தலைவரான விஜய் அவர்கள் நீட் விலக்கு வந்து பொய் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி வரலாறையும் சட்டத்தையும் அவர் தெரிஞ்சுக்கிட்டு பேசினாருன்னா அது கரெக்டா இருக்கும். ஏன்னா இது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்கும் பொழுதுதான் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணியில காங்கிரஸ் அரசு கொண்டு வரப்ப கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது உண்மைதான், யாருமே மறுக்கல. ஆனா அது தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததா அப்படிங்கறதா இங்க ஒரு கேள்வியா இருக்கு. அப்படி பார்த்தோம்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வால காலூன்றவே முடியல. அப்போ இப்படி இருக்கும் பொழுது அடுத்ததாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அப்பவுமே நீட் தேர்வால தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியல. அவ்வளவு ஒரு பெரிய தடுப்பு சுவரா நம்ம தமிழ்நாட்டை நம்ம கட்டமைச்சிருந்தோம். அடுத்ததா நம்ம பார்த்தோம்னாதான் ஐயா எடப்பாடி palanisamy அவர்களுடைய ஆட்சியில,
எதனால தமிழ்நாட்டுல மட்டும் கால் ஊன்ற முடியல? என்ன காரணத்தினால கால் ஊன்ற முடியல? என்ன சொல்லி தடுத்தாங்க?
ஏன்னா இங்க இருக்கிறது ஒரு பகுத்தறிவு சிந்தனை இருக்கு. மாநில சுயாட்சியும் மத்தியில இருக்க கூட்டாட்சியும் சொல்லக்கூடிய முழக்கங்கள் நம்ம கிட்ட இருந்தது. இது மட்டும் இல்லாம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எந்தெந்த மாநிலங்களுக்கு இந்த நீட் தேர்வானது தேவைப்படுதோ அங்க நீங்க கொடுக்கலாம், சப்போஸ் அப்படி மாநிலங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை நீங்க திணிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வச்சாரு. எனவே அந்த வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம மத்திய அரசாங்கம் அப்ப காங்கிரஸ் ஆட்சி தமிழ்நாட்டுக்குள்ள இந்த நீட் தேர்வை கொண்டு வரல. இப்போ ஐயா எடப்பாடி palanisamy ஐயா அவர்களுடைய ஆட்சியில தான் இந்த நீட் தேர்வானது தமிழ்நாட்டுக்குள்ள நல்ல ஒரு வேரை ஊன்றியது என்னுடைய பார்வையில. இப்போ அதுக்கப்புறமாக 2017ல அனிதா அப்படிங்கிற அந்த அக்கா இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த நீட் தேர்வோட வீரியமானது தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சது.
இப்போ இந்த நீட் தேர்வானது இப்ப எத்தனையோ உயிர்களை பழி வாங்கியிருக்கு இந்த நீட் தேர்வு. அப்படி இருக்கும் பொழுது அதை எதிர்த்து அப்போ எதிர்கட்சி தலைவரா நம்மளுடைய ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அப்பொழுது இருந்தப்பவும் சரி, இப்போ நம்மளுடைய ஆளும் கட்சி தலைவரா இப்ப அவர் இருக்கும் பொழுதும் சரி, முதலமைச்சரா இருக்கும் பொழுதும் சரி, நீட் தேர்வுக்கு எதிரான ஒவ்வொரு படியையுமே நாம முன் வச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய சான்று நாம சொல்லணும்னா அதுதான் நீட் விலக்கு நம் இலக்கு அப்படிங்கிற ஒரு மாபெரும் கையெழுத்து பேரியக்கம். நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த கையெழுத்து பேரியக்கத்தை ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட 72 நாட்கள்ல 50 லட்சம் கையெழுத்துகள் நீட் தேர்வுக்கு எதிராக தரப்பட்டுச்சு. இப்போ அந்த 1 கோடி கையெழுத்து அப்படிங்கிறத நம்மளோட தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் நம்மளுடைய ஐயா முதலமைச்சர் அவர்களுமே ஆளுநர் கிட்ட கொடுத்தாங்க. இது குடியரசு தலைவர் கிட்ட போக வேண்டியது. ஆனா ஆளுநர் அவர்கள் அந்த நான் கொடுத்த அந்த ஒரு இதை வந்து அவர் எங்கேயுமே கொடுக்காம அவருடைய அலுவலகத்திலேயே பூட்டி வச்சுட்டு அமைதியா விட்டுட்டாரு. இத நம்ம அப்படியே விடாம இரண்டாவதாக மறுபடியும் தீர்மானத்தை நிறைவேற்றணும். நீட் வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு நாம நிறைவேற்றணும். அது இரண்டாவது முறையாக நாம அந்த மசோதாவை நிறைவேற்றி ஆளுநர் கிட்ட கொடுக்கும் பொழுது அதை நிச்சயமா அவர் குடியரசுத் தலைவர் கிட்ட அனுப்பி ஆகணும். இதுதான் இதோட விதி. அப்படி இருக்கும் பொழுது அங்க அனுப்புனதுக்கு அப்புறமாலும் அங்க இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே நம்மளுக்கு இன்னும் சரியா கிடைக்கப்படல. அப்படி இருக்கும் பொழுது இந்த நீட் தேர்வுக்கு எதிரா நம்மளுடைய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசானது இவ்வளவு வந்து ஒரு முயற்சிகளை செஞ்சுட்டேதான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தவெக கட்சியோட தலைவரான நடிகர் விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, அதாவது நம்ம மாநில அரசின் மீது இவ்வளவு முயற்சிகளை எடுக்கக்கூடிய இந்த அரசின் மீது கண்டனம் தெரிவிக்கிறதோ இல்ல நீங்க பொய் பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்னு சொல்றதோ இது ஒரு நிதர்சனமான இங்க ஒரு பொய்யாக தான் கருதப்படுது. ஏன்னா இவ்வளவு நம்ம மேல திணிக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து அவரால் எந்த ஒரு கண்டனமுமே தெரிவிக்க முடியாதப்போ மாநில அரசாங்கத்து மேல அரசியலுக்குள்ள தானும் இருக்கேன் அப்படிங்கிறத காமிச்சுக்கிறதுக்காக அவர் இந்த மாதிரி பண்றாரு அப்படிங்கிறத நான் பாக்குறேங்கம்மா.
இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து 2021ல வந்து அவங்களுடைய முழக்கமாவே நீட் விலக்கு முதல் வெற்றி பெற்ற உடனே முதல் விலக்கு நீட் விலக்கு தான், முதல் கையெழுத்து நீட் விலக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வச்சுதான் இந்த தவெகவோட தலைவர் சொல்றாரு, விஜய் அவர்கள் சொல்றாங்க, இனிமே உங்க பொய் எடுபடாதுன்னு. அது குறித்து சொல்லுங்க.
இப்போ நம்ம பார்த்தோம்னா இங்க தமிழ்நாட்டுல இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அமைந்தா நிச்சயமா நீட் தேர்வானது விலக்கப்படும் அப்படிங்கறதா 2021 சட்டமன்ற தேர்தலுடைய ஒரு 2000 சட்டமன்ற தேர்தல்ல நம்ம அறிக்கையா கொடுத்திருந்தோம். அப்படி கொடுத்திருக்கும் பொழுது மத்தியில காங்கிரஸ் அரசாங்கமானது மறுபடியும் ஆட்சியில அமர்ந்தா நிச்சய தேர்வானது விலக்கப்பட்டிருக்கும். இப்போ அன்பார்ச்சுனேட்டா மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியே இருக்கிறதால அதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா மாநில அரசாங்கத்துக்கிட்ட கல்விக் கொள்கையானது முழுதாக கொடுக்கப்படல. அந்த ஒரு காரணம் இருக்கிறதால இன்னமும் மத்திய அரசாங்கத்தோட கல்விக் கொள்கையை அவங்க திணிக்க கூடியதை நம்ம இன்னும் எதிர்த்து போராட வேண்டிய ஒரு நிலை இங்க ஏற்படுமா இருக்கு. எனவே அந்த ஒரு காரணத்தால தமிழ்நாட்டில இருந்து நம்மளால எவ்வளவு ஒரு எதிர்ப்பை கொடுக்க முடியுமோ அந்த ஒரு எதிர்ப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிச்சயமாக இந்த நீட் என்கிற கொடிய அரக்கனை தமிழ்நாட்டிலிருந்து துரத்தி அடிப்பதற்கான அனைத்து வேலைகளையுமே திராவிட முன்னேற்ற கழகம் அரசானது செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
சரிங்க. இது வரைக்கும் இதுக்கு மேல என்ன நடவடிக்கை எடுப்ப? இந்த மாதிரி நீட்டுக்காக வேண்டி என்ன முயற்சி எடுக்க போறாங்க? விலக்கு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கா? அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் இதை செய்வாங்களா?
இப்போ நம்மளுடைய வலியுறுத்தல் இங்க அதிகமா இருந்துகிட்டே தான் இருக்கு. இதற்கு நிச்சயமா தமிழ்நாட்டில இருந்து ஒரு மாபெரும் எதிர்ப்பானது கிளம்பிட்டே தான் இருக்கு. எனவே மத்திய அரசாங்கமானது இந்த நீட்டை விலக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இங்க இருக்கிற எல்லா மக்களுக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இப்போ மத்திய அரசாங்கத்துல இருக்கக்கூடியவர்கள் மக்களை பற்றி கவலைப்படக்கூடியவர்களாக இருந்தா நிச்சயமா இந்த நீட் தேர்வானது விலக்கப்படும். ஆனா இங்க மத்தியில இருக்கக்கூடிய நம்மளுடைய பாரத பிரதமரானவர் நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களை பற்றியோ இல்ல மாணவர்களை பற்றியோ எந்த ஒரு அக்கறையுமே இல்லாதவராகத்தான் இங்க தெரிகிறாரு. எனவே அவருடைய மனநிலையானது தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பக்கூடிய எதிர்ப்புகளால நிச்சயமாக மாற்றப்படும். நீட் விலக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படும்.
சரிம்மா, நல்லதும்மா. இவ்வளோ இளம் பேச்சாளராக இருந்து கொண்டு இவ்வளோ அரிய பல கருத்துக்களை அரசியல்ல வந்து நீங்க பேசுறது உண்மையிலேயே வரவேற்க தகுந்த விஷயம். இந்த அளவுக்கு நீங்க பேசுறது பெரிய விஷயம். இன்னைக்கு நம்ம பேசுறங்க சேனலுக்காக வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு தூரம் நீட்டை பத்தியில இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணது பெரிய விஷயம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க உங்களுடைய பேட்டி வந்து நீங்க கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.
நன்றிம்மா.